செட்டிநாடு பப்ளிக் பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சிபிஎஸ்இ தெற்கு மண்டலம் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிகள் மூன்று நாட்கள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் karaikudi அருகே செட்டிநாடு பப்ளிக் பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சிபிஎஸ்இ தெற்கு மண்டலம் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிகள் ஜூலை இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய மூன்று நாட்கள் நடைபெற்றது. முதல் நாள் செஸ் போட்டியின் துவக்க விழா திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு தொடங்கப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக ஸ்டீபன் பாலசாமி, பொதுச் செயலாளர், தமிழ் மாநில சதுரங்க கழகம் கலந்து கொண்டு சிறப்பித்தார். செட்டிநாடு பப்ளிக் பள்ளியின் சேர்மன் எஸ் பி குமரேசன் தலைமையில் விழா நடைபெற்றது. துணை சேர்மன் அருண்குமார் கலந்து கொண்டார். விழாவில் இன்டர்நேஷனல் ஆர்பிட்டர் ஆனந்த் ரமணன், சிவகங்கை மாவட்ட சதுரங்க கழக செயலாளர் கண்ணன், விஜயராகவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். செஸ் விளையாட்டுப் போட்டிகள் திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை என தொடர்ந்து மூன்று நாட்களாக நடைபெற்று வந்த நிலையில் அதன் நிறைவு விழா ஜூலை முப்பதாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து மணிக்கு நடைபெற்றது. விழாவின் சிறப்பு விருந்தினராக தர்மதிகாரி சிபிஎஸ்இ ரீஜனல் டைரக்டர் மகேஷ் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். இந்த செஸ் போட்டியானது இளம் மாணவர்களின் அறிவினை வளர்க்கக்கூடிய ஒரு சிறந்த மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமாக திகழ்கிறது. செஸ் ஒரு விளையாட்டு அல்ல, உங்கள் வாழ்க்கையை வழிநடத்தக்கூடிய கலை, சிந்தனை திறனை வளர்க்கக்கூடியது. செஸ் என்பது சவாலை எதிர்கொள்ளும் துணிச்சல் தரும். செஸ் புதிய தலைமுறை கிராண்ட் மாஸ்டர்களை உருவாக்குகிறது என்றும் சிறப்பு விருந்தினர்கள் பேசுகையில் கூறினர். செட்டிநாடு பப்ளிக் பள்ளியின் சேர்மன் குமரேசன் பேசும்போது, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு இரண்டு விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்றார். ஒன்று திட்டமிடுதல், மற்றொன்று தனிப்பட்ட அணுகல். செஸ் என்பது இரண்டு வண்ணங்களை உடையது. ஒன்று கருப்பு மற்றும் வெள்ளை. கருப்பு என்பது தீமையை குறிக்கிறது, வெள்ளை என்பது நன்மையை குறிக்கிறது. நன்மையும் தீமையும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. இதை குறிப்பதற்காகவே கருப்பும் வெள்ளையும் இணைந்த வண்ணங்கள் செஸ் போட்டியில் பயன்படுத்தப்படுகின்றன. கருப்பும் வெள்ளையும் பிறரின் தோல்வி வழியே உங்களுக்கான வெற்றி மகிழ்ச்சியை கொடுக்கிறது. இதில் சந்தேகம் இல்லை. செஸ் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுளின் அருள் உங்களுக்கு எப்பொழுதும் கிடைக்கட்டும் என்றார். பள்ளியின் துணை சேர்மன் அருண்குமார் பேசுகையில், அனைவரும் உங்கள் ஆர்வத்தை முதலில் கண்டறியுங்கள். உங்களின் ஆர்வம் என்ன என்பதை அறிந்து அதன் வழியே அனுதினமும் நீங்கள் உழைக்க கற்றுக்கொண்டால் அதில் வெற்றி அடையலாம் என்றார். வாழ்நாள் முழுவதும் மிகவும் மகிழ்ச்சிகரமாக அமையும் என்றார். செஸ் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கான பரிசுகள், பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் சிறப்பு விருந்தினர்களால் வழங்கப்பட்டது.